உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் தியானித்து இதை செய்து வர கணபதியினுடைய அருளாசியை பெற்று நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாத பலாபலன்களை விரிவாக பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த சிம்ம ராசிக்காரர்? சிங்க நடை போட்டு அரசியலிலே உலா வரக்கூடிய சிம்ம ராசிக்காரர், அரசாங்கத்திற்காகவே பிறந்த சிம்ம ராசிக்காரர், உங்களுடைய நிர்வாக திறமையால் அரசியலில் கொடி கட்டி பறப்பவர். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் சிம்மராசி. இந்த சிம்ம ராசியினுடைய ஜூன் மாத கிரக நிலைகளை முதலிலே ஆய்வு செய்யும். தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற கன்னியிலே கேது, கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 7வது இடத்திலே, அதாவது கும்ப ராசியிலே சனி, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 8வது இடத்திலே மீனத்திலே ராகு, பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 9வது இடத்திலே மேஷத்திலே செவ்வாய், தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திலே 10வது வீட்டிலே புதன், சுக்கிரன், சூரியன், குரு என கிரக நிலைகள் உள்ளன. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்திலே நடக்கக்கூடிய கிரக மாற்றம் 9/6/2024 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து, அதாவது மிதுனத்தில் இருந்து, ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு மாறுகிறார்.
13/6/2024 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து, அதாவது ரிஷபத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார். 15/6/2024 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார். 26/6/2024 அன்று புதன் பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் இருந்து, அதாவது மிதுனத்தில் இருந்து 12வது ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அயன சயன போக ஸ்தானத்திற்கு, அதாவது கடகத்திற்கு மாறுகிறார். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாத பலாபலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். அதிகார தோரணையுடன் காணப்படும் சிம்ம ராசிக்காரர்கள், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள். உங்கள் வழி தனி வழி என்று செயல்படுவீர்கள். இந்த மாதம் மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும், புத்தி தெளிவு உண்டாகும். நல்லது எது கெட்டது எது என்று விரித்து பார்த்து செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில திருப்பங்களால் காரிய வெற்றி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். தொழில் வியாபாரம் திருப்தி தரும். தொழிலிலே முன்னேற்றம் காண வாய்ப்புகள் வந்து சேரும். நிதானமாக பேசுவதன் மூலம் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கலாம். சிலர் கட்டளையிடுகின்ற பதவி கிடைக்க பெறுவார். எதிர்பார்த்த பண உயர்வும் கிடைக்க பெறுவீர்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாத பலாபலன்கள். குறிப்பாக குடும்பத்தில் திடீர் செலவு ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து அதன் மூலம் அவர்களுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். வழக்குகளை தள்ளி போடுவதிலும் சமாதான முறையில் பேசி தீர்த்து கொள்வதும் நல்லது. பெண்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றிகளை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்கள் செய்து சாதகமான பலன் பெறுவீர்கள். பண வரத்து திருப்தி தரும். இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கும். எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவீர்கள். எல்லாவற்றிற்கும் சாதகமான பலன் கிடைக்கும்.
காரியங்கள் அனுகூலமாய் நடக்கும். அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனதிலே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். ராசிநாதன் சூரியன் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளிலே இருந்த தொய்வு நிலை மாறும். மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற கூடுதல் முயற்சி மேற்கொள்வது நல்லது. சக மாணவர்களுடன் நிதானமாக பேசி பழகுவது நன்மையை தரும். சிம்ம ராசியை சேர்ந்த மகம் நட்சத்திரத்தை உடையவர்கள் வீண் மனச்சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லது. மேலும் இந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக அந்த சிம்ம ராசியை உடையவர்களுக்கு, அவர்களுக்கு இந்த மாதத்திலே நல்ல நல்ல காரியங்கள் நடந்த வண்ணமாகவே இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிலும் மகம் மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய வீண் பயம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூரம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். பணவரவு கூடும். செய்யும் காரியத்திலே மன திருப்தி கிடக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. மற்றவர்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திரம் 1ஆம் பாதம் உடையவர்களுக்கு தொழில் வியாபாரம் திருப்திகரமாய் நடந்தாலும் எதிர்பார்த்த லாபம் குறையலாம். வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனையிலே கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எவ்வளவு உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதம் கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள். ஞாயிற்று கிழமைகளில் வில்வ அர்ச்சனை செய்து சிவனை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். முயற்சிகளும் வெற்றி பெறும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 1, 2 மற்றும் ஜூன் 28, 29. அதிர்ஷ்ட தினங்கள் 22, 23 ஜூன் ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 5, 9, 3 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனையும் ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு கூடுதல் வழிகாட்டு பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.